வாழ்க வளமுடன். இன்று நாம் நந்தியாவட்ட பூவின் பயன்படுத்தும் முறை, அதன் பயன்களை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வணக்கம். நந்தியாவட்டை பூவை கண்ணில் எரிச்சல், கண் சிவத்தல் போன்ற கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தலாம். பூக்களை நீரில் ஊற வைத்து கண்களை கழுவலாம். கஷாயம் செய்து கண்களில் விடலாம். அல்லது பூவின் சாற்றை எடுத்து நேரடியாக கண்களில் விடலாம். மேலும் நல்லெண்ணெயில் பூக்களை சேர்த்து இளஞ்சூட்டில் காய்ச்சி கண்களில் இட்டு வருவதன் மூலம் பார்வை மேம்படும். நந்தியாவட்ட பூவின் பயன்பாடு முறைகள். கண்ணை கழுவும் முறை. இரவில் 4 முதல் 5 நந்தியாவட்ட பூக்களை தண்ணீரில் ஊற வைத்து அந்த நீரை கண்களை கழுவ பயன்படுத்தலாம். கசாயம். நந்தியாவட்ட பூக்களை கொதிக்க வைத்து கசாயம் போல செய்து ஒரு துணியில் கண்களில் விட்டு கழுவலாம். சாறு விடுதல். இளம் பூக்களை எடுத்து கசக்கி பிழிஞ்சு சாறை எடுத்து சிறு துளிகள் கண்களில் விடலாம். கண் சொட்டு மருந்து. நல்லெண்ணெயில் 10 நந்தியாவட்ட பூக்களை சேர்த்து இளஞ்சூட்டில் காய்ச்சி வைத்து கொள்ளலாம். இதன் எண்ணெயை 3 மணி நேரத்துக்கு பிறகு ஒரு முறை கண்களில் இட்டு வரலாம். பிற பயன்கள். கண் சிவந்திருப்பவர்கள் நந்தியாவட்ட பூ இதழ்கள் சாற்றை தாய்ப்பாலுடன் கலந்து புண்ணுள்ள இடத்தில் தடவினால் சீல் போன்ற காயங்கள் குணமாகும். இதன் வேரை வாயில் போட்டு மென்று துப்பினால் பல்வலி குணமாகும். இந்த அற்புத இதுபோன்று மருத்துவ பயன்பாட்டுள்ள வீடியோக்களை காண நமது சேனலை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் கருத்துக்களை தாங்கள் பதிவிடுங்கள். மேலும் நண்பர்களுக்கு அனுப்புங்கள்.